ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்பான பவர்ஃபுல்லான கிராஸ் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுதான் கோதுமை பில்லுங்க. இன்றைக்கி வந்து எப்படி இந்த கோதுமை பில்லை வந்து நம்ம வளர்க்கலாம், இந்த கோதுமை பில்லுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாங்க. இது வந்து ஒரு மாயாஜால பில்லுன்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குளோரோஃபில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து அந்த டயர்ட்னஸ், சலுப்பு, கைகால் வலியெல்லாம் தெரியாதுங்க. இது ஜூஸாவோ பவுட்ராவோ நம்ம எடுத்துக்கிறனால. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்ஸ் அழிக்குது, ஈஸியாக டைஜஷன் ஆகி மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் தீக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை மெயினாக சரியாகுது. இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள் இருக்குங்க. அது வந்து இன்னும் போக போக நான் பின்னாடி எல்லாமே சொல்கிறேன். இப்போ எப்படி வந்து நம்ம வந்து இந்த கோதுமை பில்லை வந்து வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி கோதுமை தான் வந்து நம்ம கடையில் மளிகை கடையில் வாங்குகிற கோதுமை தான் வந்து எடுத்திருக்கேங்க. அது வந்து நான் ரெண்டு டம்ளர், அதாவது ஆஃப் கேஜி, அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. அதை வந்துட்டு நல்லா நம்ம வந்துட்டு தண்ணி பிடிச்சி ஊற வச்சிடலாம். கழிய வேண்டியது இல்லைங்க. ஏன்னா நம்ம பில்லு தான் வளர்க்க போகிறோம். அதனால் வந்துட்டு நம்ம வந்து கழிஞ்சு எடுக்க வேண்டியதில்லை. இது அப்படியே வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு நைட்டு ஃபுல்லாகவே வந்து நல்லா ஊற வச்சிடலாங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோதுமை வந்து புசு புசுன்னு நல்லா ஊறி முளையே வந்திருக்குங்க. ஒரு பன்னெண்டு மணி நேரத்துலேயே நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக முளைக்கட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இதை வந்து முளைக்க போட்டுடலாங்க. ஜெர்மினேஷனுக்கு நம்ம வந்து துணியில் வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து முளைக்கட்டி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து கழியக்கூடாது. நம்ம கை வச்சு இது பண்ணும்போது வந்து அந்த முளை கட்டினதெல்லாம் உடஞ்சிரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து எல்லாமே முளைக்காது. அதனால வந்து ஜஸ்ட் நம்ம ஊற வச்ச சீட்ஸை வந்து ஊற வச்ச அந்த கோதுமை விதைகளை வந்துட்டு நீங்கள் அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருங்க. கை வச்சு அதை வந்துட்டு இப்படி கழிஞ்சு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம முளைக்கட்ட வேண்டாங்க. எப்படி ஊற வச்சோமோ அதே மாதிரி கைப்படாமல் இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருங்க. இந்த முளைக்கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கிட்ட வச்சுருங்க. கொஞ்சமாவது வெளிச்சம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா முளைப்பு தட்டி வருங்க. ஒரே நாள்லேயே நம்மளுக்கு நல்லாவே முளைச்சி வந்துடும். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி நல்லா அந்த ஜெர்மினேஷன் ஆகிருந்துச்சுங்க. நல்லாவே நம்மளுக்கு வந்துட்டு கோதுமை முளைக்கும். இந்த மாதிரி கோதுமை வந்து நம்ம முளைக்க வச்சு போட்டால் தான் வந்துட்டு ஒன்று விடாமல் எல்லா கோதுமையும் நல்லா முளைச்சி பில்லு வருங்கிறக்காக தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி துணியில் முளைக்கட்டுறோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த ட்ரேயில் தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். அந்த ட்ரேயில் பின்னாடி ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த தண்ணி வந்து கீழே வடிஞ்சு வர்றக்காக, இல்லாட்டி தண்ணி நின்றுச்சுன்னா நம்மளுக்கு வந்து பில்லு வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும், பூஞ்சி பூ இதான மாதிரி ஆயிருங்க. அதனால் ஓட்டை போட்டு இந்த மாதிரி மண் வந்து நான் இன்றைக்கி வந்து தோட்டத்தில் இருக்கிற இந்த செம்மண்ணு தான் எடுத்திருக்கேங்க. வேறு எதுவுமே கலக்கல, காயிற்பித்தோ எதுவுமே கலக்கல. இந்த மாதிரி மண் செம்மண் மட்டும் எடுத்துட்டேன். அதில் வந்துட்டு நம்ம இந்த முளைக்கட்டின கோதுமையை வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து ரொம்ப அடர்த்தியாக இல்லாமல் அங்கங்கே மட்டும் ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் தனித்தனியாக மட்டும் இந்த கோதுமை சீட்ஸை வந்து நம்ம முளைக்கட்டின கோதுமை சீட்ஸை இந்த மாதிரி தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு மூணு டைம் ட்ரையல் பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லாவே வருங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப அடர்த்தியாக போட்டோம்னா சீட்ஸ் நிறைய வேஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா விட்டால் வந்து நம்மளுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அது பூராமே அப்படியே பூசணம் முழுத்த மாதிரி பூஞ்சை ஃபார்ம் ஆயிருங்க. அதனால வந்துட்டு நானே இது வந்து ஒரு ஃபிஃப்த்து டைம் நாலு டைம் பண்ணி எனக்கு ஃபெயிலியர் ஆகி இது அஞ்சாவது டைம் பண்ணி தாங்க சரியாக வந்துச்சு. அதனால் வந்துட்டு நல்லா இது வந்து தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படித்ததுக்கப்புறம் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து சாயில் போட்டு கவர் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா முளைச்சி வரும். ரொம்ப மண் போட்டு மூடக்கூடாது. லைட்டாக அங்கங்கே நம்மளுக்கு சீட்ஸ் லைட்டாக தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி மேலே போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டால் தான் நம்மளுக்கு வந்து சன்லைட் படாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி முளைச்சி வருங்க. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் நம்ம அந்த டவல் போடணும். அதுக்கப்புறம் நம்ம தூங்கி எந்திரிச்சு வந்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த பில்லெல்லாம் வந்துட்டு அப்படியே முளைக்கும் போது அந்த துணி வந்து மேலே தூக்கி இருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக முளைச்சிருக்கும். ஒரு ஒன்றரை நாள் ரெண்டு நாளைக்கு மட்டும் அந்த கிளாத்தை நம்ம மேலே போட்டால் போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அந்த கிளாத்தை போட வேண்டியது இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் காலையிலையும் சாயங்காலம் இந்த மாதிரி இலை வெயிலில் வச்சு நம்ம வந்து அந்த சன்லைட்டினோட சத்து பூராத்தையும் எடுத்துக்கிறதுக்காக வெயிலில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸு சத்தை வந்து இந்த பில்லும் எடுத்துக்கிறதுக்காக காலையிலையும் சாயங்காலம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் மட்டும் இலை வெயிலில் கால் மணி நேரம் மட்டும் நம்ம வச்சு எடுத்தால் போதுங்க. கண்டிப்பாக தண்ணி வந்துட்டு அளவாக தான் தெளிக்கணும். காலையிலையும் சாயங்காலமும் அளவாக சும்மா லைட்டாக தான் ஸ்ப்ரே பண்ணணும், இல்லாட்டி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சன்லைட்டில் காட்டி தண்ணி தெளிச்சுட்டு வச்சுருந்தோம்னாவே ஒரு எட்டே நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு இன்ச் வரைக்கும் நல்லா க்ரோ ஆயிருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுலேருந்து பதினோரு நாளைக்குள்ளே வந்துட்டு நம்ம இந்த பில்லை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து ஜூஸாவோ பொடியாகவே போட்டுக்கலாங்க. அதுக்கு மேலே விடக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ஒரு நைன்த்து டே இந்த மாதிரி வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு எப்படி இந்த தாட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் தான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு மேம் வந்துட்டு
ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அவங்க சொன்னது என்னென்னா, நம்மளோட குழந்தைகளோட இறப்பை வந்து நம் கண் முன்னாடியே பார்க்குற மாதிரி இப்போ உலகம் மாறிடுச்சு. இப்போ ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கே வந்து கேன்சர் அந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்துட்டு நம்ம குழந்தைகளோட இறப்பை நம்மளே பார்க்குற மாதிரி தலைமுறைகள் வந்து மாறிட்டு வருது அப்படின்னு சொன்னது என் மனசில் வந்து ஒரு பெரிய பயமாகவே மாறிடுச்சுங்க. அதனால ஏதாவது ஒரு நோயாளி, இந்த மாதிரி நோயாளிகளுக்கு கண்டிப்பாக வித்தியாசமாக நம்மளால் முடிஞ்சது எதையாவது செய்யணும் அப்படிங்கிற தாட்டில் ரொம்ப நாள் ஆசையில் தான் வந்து இதை கண் இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக ட்ரை பண்ணி தான் இந்த மாதிரி வளர்த்தேங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பில்லை வந்துட்டு நம்ம நான் வந்து இது நைன்த்து டே நைன்த்து டே பில்லு தாங்க. இது வந்து சிசரில் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம அந்த அரை இன்ச் விட்ட பில்லு வந்து மறுபடியும் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு டைம் ரெண்டு டைம் வந்துட்டு நம்மளுக்கு இதுலேயே அந்த பில்லு வந்து மேலே முளைச்சி வருங்க. அதனால் ஒரு அரை இன்ச் மட்டும் கீழே விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த பில்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே தொட்டோம்னாவே சாஃப்டாக அப்படியே வெல்வெட் மாதிரி ஸ்பாஞ்சாட் இருக்குங்க. செம சூப்பராக இருக்கும் நம்ம கட் பண்ணி கையில் எடுக்கும்போதே. இந்த மாதிரி எனக்கு அந்த ரெண்டே ரெண் மூணு ட்ரே மூணு ட்ரேயில் கிடச்ச பில்லே வந்து இவ்வளோ வந்துச்சு. நான் ஒரு அரை கிலோ godhumai தான் போட்டேன். ஆனால் வந்துட்டு நல்லாவே எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் இருந்துச்சுங்க. ஒரு அரை கிலோ அரை கிலோ பில்லு வந்து தாராளமாக கிடச்சிருக்கும். இந்த மாதிரி நான் கட் பண்ணதுக்கப்புறம் சரி மண்ணுலேயும் நம்ம வளர்த்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மண்ணில் வந்துட்டு இந்த மாதிரி பெட்டு போட்டு வளர்த்தி பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசையும் இருந்துச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பெட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த சாயிலை ஃபுல்லாகவே நம்ம வந்து ஈரப்படுத்திக்கணுங்க. அப்போ தான் நம்ம போடுற godhumai வந்து முளைச்சி வரும்.
அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ godhumai வந்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். பன்னெண்டு மணி நேரம் கழித்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டி டேரெக்டாகவே போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம வந்து சாயிலில் போடுறதுனால துணியில் முளை கட்டணுன்ட்டு இல்லை, மண்ணுலேயே வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு எல்லாமே முளைச்சி வந்துருங்க. அது ட்ரேயில் போடுறங்காட்டி தான் நம்மளுக்கு வந்துட்டு சன்லைட்டு கம்மி, அதனால துணியில் போட்டு முளை கட்டணும். இது வந்து டேரெக்டாக சாயிலில் போடுறதுனால நம்ம ஜஸ்ட் வந்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டேரெக்டாகவே சாயிலில் வந்து நம்ம வந்து ஜெர்மினேஷனுக்காக போட்டுக்கலாங்க.
ஒன்றோட ஒன்று முட்டாமல் இந்த மாதிரி சீட்ஸ் வந்து அங்கங்கே ஸ்ப்ரெட்டாகி இருந்தால் தான் ஃபுல்லாக நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் எல்லா கோதுமையுமே நல்லாவே நம்மளுக்கு முளைச்சி வருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்மளை ஜெர்மினேஷனுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே சாயில் போட்டு மூடிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எங்களுக்கு செம்மண் தான், அதனால நல்லாவே வந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விடவே ரொம்ப நல்லா ப்ரொடக்ஷன் வந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் இந்த எலி, பெருக்கான், எறும்பு இந்த மூணுலேருந்து காப்பாற்றி கொண்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எலி வந்து அப்படியே அந்த பில்லை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிடுறது. அப்புறம் எறும்பு, இந்த கோதுமை போட்டால் அடுத்த நிமிஷம் ஃபுல்லாகவே எறும்பு வந்து மொச்ச ஆரம்பிச்சிருச்சுங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம சாயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக தண்ணி வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணியே ஆகணுங்க. தண்ணி மெயினாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த கோதுமை வந்து நல்லா முளைக்குங்க. அந்த தண்ணி விடுற விதம் தான் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக நம்ம வந்துட்டு அளவாக தொளிக்கணும். அதிகமாக தொளிச்சோம்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அதே சமயம் தண்ணி இல்லாமல் இருந்துச்சுனாலும் வராதுங்க, பில்லு காஞ்சிரும். அதனால் வந்து மெயினாக இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி விட்றதுல தான் மெயினாக இந்த பில்லையை வளர்க்க முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு குட்டி குட்டியாக ஃபஸ்ட் டே முளைச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து டே ந ஒன்பதாவது நாள்லேயே வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா க்ரோ ஆயிடுச்சுங்க. ட்ரேயில் போட்டதை விட இந்த மாதிரி டேரெக்டாக சாயிலில் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து டேவே இந்த மாதிரி பில்லு வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. ட்ரேல விட இதில் வந்து உங்களுக்கு ஜெர்மினேஷன் வந்து நல்லாவே ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. பில்லு க்ரோவும் வந்து நிறையாவும் இருந்துச்சு, ஃபாஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க.
இதை டைரெக்டாக நம்ம சாயிலில் போடுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு சத்தும் நம்மளுக்கு கிடைக்குது, மண்ணில் இருக்கக்கூடிய சத்தும் கிடைக்குது, இந்த பில்லில் இருக்கக்கூடிய சத்தும் கிடைக்குதுங்க. அதனால வந்துட்டு இந்த மாதிரி நம்ம மண்ணில் போட்டு வளர்க்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக நார்த் இந்தியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப் ஒரிசாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை பில்லை தான் வந்து எடுத்து அரைச்சி ஜூஸாக அவங்களோட எம்டி ஸ்டொமக்கில் தூங்கி எந்திரிச்சதே காலையில் அவங்களோட ட்ரிங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை பில் ஜூஸ் தாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களாம் விவசாயத்துக்கு வந்து ரொம்ப அலைவாங்க, ரொம்ப அவங்களுக்கு எனர்ஜி வேணும், அதுக்காக தான் இந்த கோதுமை பில் ஜூஸை எடுத்துக்குவாங்களுங்க. அங்கே வந்து டீ காஃபிக்கு பதிலாக அவங்க எடுத்துக்கிறதே இந்த கோதுமை பில் ஜூஸ் தாங்க. ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. Vitamins A, B, C, calcium, iron, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளோரோஃபில் வந்து seventy five percent of chlorophyll இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, புண்ணு ஆறக்கூடிய தன்மையும் இந்த பில்லுக்கு இருக்குங்க. இந்த லீஃபில் தான் வந்து குளோரோஃபில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளூட்டோதயான் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறனால தான் நம்மளோட கேன்சர் செல்ஸ் எல்லாம் அழிக்குதுங்க. கேன்சருக்கு வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. கேரளாவிலாம் சித்தமை சித்த வைத்தியத்துக்கு போனோம்னா இந்த கோதுமை பில் ஜூஸ் தான் வந்துட்டு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டாகவே கொடுக்குறாங்களுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸை வந்து இதை நம்ம எடுத்து ஜூஸாக குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். அப்புறம் டயர்ட்னஸ் இருக்காதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சுகருக்கு வந்து டெ ரெகுலராகவே நம்ம டேப்லெட் இருந்து எடுத்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஜூஸை வந்துட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கும்போது கொஞ்ச நாளில் டேப்லெட்டே நிறுத்திடலாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்ட் தரும் இந்த கோதுமை பில்லுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு ஒரு கிலோ கோதுமையில் இவ்வளோ பில்லு கிடைக்கும்ட்டு.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இவ்வளோ பில்லை நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அடு மித்தவங்களுக்காக நம்ம வந்துட்டு ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரேயில் போட்ட பில்லு ப்ளஸ் ஆயிலில் போட்ட பில்லு ரெண்டையுமே வந்துட்டு எப்படி உங்களுக்கு வந்து ஜூஸாக அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த கோதுமை பில்லை வந்து நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க கண்டிப்பாக ஒரு அஞ்சு நாள் மட்டும்தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணுங்க. பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க அஞ்சு நாளைக்கு மட்டும். நம்ம இப்போ வந்து எப்படி ஜூஸ் அரைக்கலான்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார்லாம் வந்து அரைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. அந்த பில்லு வந்துட்டு நம்மளுக்கு உள்ளேயே சிக்கி அரைவிடாது. அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாகவே அரைச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் இருபது கிராம் மட்டும் எடுத்து அரைச்சி இரநூறு இரநூறு எம்எல் ஒரு டம்ளர் தண்ணியில் மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து twenty grams with two hundred M L வாட்டரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதே வந்து பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி கிராம் ஃபிஃப்டி கிராம் பில்லை வந்துட்டு டூ ஃபிஃப்டி எம்எல் ஆஃப் வாட்டரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. ஃபஸ்ட்டு டைம்லாம் நல்லா அரைக்க முடியாதுங்க. ரெண்டு மூணு டைம் வந்துட்டு நம்ம நல்லா அந்த இரநூறு எம்எல் தண்ணியிலேயே நல்லா அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாங்க. லாஸ்ட் அட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு அந்த சக்கை மட்டும்தான் வரும். நல்லாவே அந்த ஜூஸ் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சக்கை மட்டும்தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு த்ரீ டைம்ஸ் அரைச்சதுக்கப்புறம் கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது. பஞ்சு மிட்டாய் மாதிரி சுத்தமாகவே ஒன்றுமே இருக்காதுங்க. ஸோ வெறும் அந்த சக்கை மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி ஜூஸ் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வெயிட் லாஸ், எடை குறையிறவங்க வந்துட்டு ரெகுலராகவே காலையில் நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புல வந்துட்டு அதிகமான கொலஸ்ட்ராலு, கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் இருக்கும்லங்க, அதெல்லாம் வந்துட்டு நல்லாவே குறைச்சி கொடுக்குது. கொலஸ்ட்ரால் வந்து நம்மளுக்கு தேவை தான். ஏன்னா வந்து அது மெழுகு மாதிரி தானே, நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து செக்ரீஷன் பண்ணுறக்காக கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் தேவை. அதுவே அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வருதுங்க. அந்த கொலஸ்ட்ராலை வந்துட்டு இந்த கோதுமை பில் வந்து நம்ம எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக காலையில் எடுக்கும்போது நல்லாவே குறைச்சி கொடுக்குதுங்க. இந்த மாதிரி பச்சை பசையேர்னு இந்த இந்த கலரில் இருந்தால் தான் ட்ரூவான கோதுமை பில்லுன்னு பில்லு ஜூஸுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம குடிக்கிறதுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும். லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்க குடிக்க சரியாயிரும். எந்த விதமான கசப்புமோ இல்லை கச்சலோ எதுவுமே இருக்காதுங்க. சும்மா ஜஸ்ட் பிளெயின் வாட்டர் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அந்த பச்சை பில்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த கோதுமை ஸ்மெல் அடிக்கும்.
அது ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்காதுங்க. நம்ம தாராளமாக நல்லாவே குடிச்சிக்கலாம். இந்த கோதுமை பில்லை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து நிழல்ல காய வச்சுக்கலாங்க. இலை வெயிலில் காய வச்சுக்கலாம், இல்லாட்டி நிழல்ல நீங்கள் காய வச்சுக்கோங்க. டேரெக்டான ரொம்ப வெயில் பட வேண்டாம். ஏன்னா இதில் அப்புறம் ரொம்ப வெயில் அடித்தா குளோரோஃபில் கண்டென்ட் குறையுங்க. நான் இந்த மாதிரி நல்லாவே நிழல்ல அல்ல கொஞ்ச நேரம் இலை வெயிலில் காலையில் ஒரு ஆறு டு எட்டு வரை காய வச்சு இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. பவுடர் ரெடி ஆயிருச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு பில்லை ஃப்ரெஷ்ஷு பில்லாவே எடுத்துக்க முடியாதுல்ல, அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சிலேயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி வார்ம் வாட்டரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கலந்து நல்லா ஸ்பூனில் கலந்து அப்படியே குடிச்சுக்கலாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாங்க. இந்த கோதுமை பில் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு சொம்பு அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. இந்த எண்ணெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முழங்கால் வலி, கைகால் வலிக்கு மட்டும்தாங்க, தலைக்கு தேய்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் ஒரு சொம்புக்கு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச கோதுமை பில் பொடி எடுத்திருக்கேங்க. நல்லா நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் வர வாசமே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு வாசம் அடிக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நுரைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. அந்த வெந்தயம் வந்து நம்மளுக்கு நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகி நல்லா சலசலப்பு தன்மை தரும். நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விடும் போதே அது வந்து சூப்பராக எண்ணெய் ரெடி ஆயிருங்க. நல்லா நம்மளுக்கு வாசமாகவும் இருக்கும். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு வாரமாக ட்ரை பண்ணி பார்த்தோம். முழங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே கேட்குதுங்க. முழங்கால் வலி, கை வலி, தோள்பட்டை வலி அதுக்கெல்லாம் வந்து சூப்பராக கேட்குது. எங்கள் அம்மாவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே ஹாஸ்பிட்டல் போய் என்ன பண்ணியும் இந்த கால் முழங்கால் வலியே சரியாகலை. ஆனால் வந்துட்டு ஒரு வாரம் அவங்களுக்கு வந்து அந்த முழங்காலுக்கு அப்ளை பண்ணதையுமே நல்லா ரிலீஃப் கிடச்சிதுங்க. இது வந்து ட்ரூவான உண்மை தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே அந்த நரம்புகளை எல்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து தளர்ச்சி பண்ணி கொடுக்குது, வீக்கத்தை குறைக்குதுங்க. இந்த கோதுமை பில்லினோட மகிமையே இதாங்க. அந்த நம்மளுக்கு வந்துட்டு தசை பிடிப்பு அது எல்லாமே சரியாகுதுங்க. இந்த மாதிரி கோதுமை பில் வந்து நம்ம அரைச்சி பொடியாக்கி எண்ணெயாகவும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்கு இல்லை, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஹேருக்கு இல்லை, நம்மளோட கைகால் வலிக்கு மட்டும்தாங்க இந்த எண்ணெய். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்குதுங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பொடியில் இருக்கிற சாறு ஃபுல்லாக, கோதுமையில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாகவே இந்த எண்ணெயில் இறங்கி நம்மளுக்கு வந்து கலர் வந்து இந்த மாதிரி கலர் கிடைக்குங்க. இதை வந்துட்டு நம்ம அப்படியே ஒரு கை விட்டு நம்ம எங்கெங்கே முழங்கால் வலியோ, கை வலியோ, கால் வலியோ, இது அதுக்கெல்லாமே நம்ம புண்ணுக்கெல்லாமே நம்ம ஏதாவது ஒரு புண்ணு ஏற்பட்டுருச்சுன்னா இந்த புண்ணுக்கெல்லாமே இந்த எண்ணெய் தடவும் போது புண்ணு வந்து சரியாகுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்துட்டு நான் மறுபடியும் ஒரு செட்டு போட்டு எடுத்ததில் எடுத்த பில்லு தாங்க நான் வந்து ட்ரை பண்ணி பவுடர் பண்ணுறக்காக பண்ணி வச்சுருக்கேன். யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சு எமர்ஜென்சி அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்சளவு ஹெல்ப் பண்ணுறேன்.
உண்மையிலேயுமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்க்க பார்க்க இதனோட வியப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாகவே நம்மளுக்கே கண்கூட தெரியுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. ஈஸியாக டைஜஷன் ஆகுது, மலச்சிக்கல் பிரச்சனை இல்லை, கேன்சர் செல்ஸ் கண்ட்ரோல் பண்ணுதுங்க, கை கால் வலிக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃப் தருது, அல்சர் பிரச்சனையை தீக்குதுங்க, ரெக்டல் ப்ளீடிங்கை தீக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஹீமோதெரபி பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு பிளட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, heamoglobin லெவல் ரத்தமே இருக்காது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோதுமை பில் ஜூஸை வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் எடுத்தாங்கனாவே ரெண்டு பாயிண்ட் heamoglobin லெவல் வந்து ஒரு ரெண்டு பாயிண்டாவது கண்டிப்பாக அதிகரிக்குங்க. கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு தான் வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் அனீமியா பேஷண்ட்ஸுக்கு தேவையான பிளட் வந்து இந்த கோதுமை ஜூஸில் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலராகவே டேப்லெட்ஸ் எதுக்காவது எடுத்துகிட்டு இருப்போம் சுகருக்கு, அந்த மாதிரி அந்த எஃபெக்டினோட நச்சுத்தன்மைகளை வந்து வெளியேற்றுங்க. அந்த மாத்திரையினோட எஃபெக்டை வந்து நச்சுத்தன்மையை வெளியேற்று, கல்லீரலில் இருக்கிற கொழுப்புகளை வந்து கரைக்குதுங்க. இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள் இருக்குங்க இந்த கோதுமை பில்லில். இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாக பண்ணணும், கிடைக்காத பொருளை அதுவும் இல்லாமல் பேஷண்ட்ஸுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அதனால் வந்து இதை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சிருந்தாலும் இல்லை எனக்கு தெரியாத டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு ஒரு பேஷண்ட்ஸ்க்கு, நோயாளிகளுக்கு நம்ம உதவுறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியில் தான் நான் இதை வந்துட்டு ஒரு பிஸ்னஸாக பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.